உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாகப்பட்ட குரு பகவான் பிரகஸ்பதி உங்களுடைய ஏழாம் வீட்டில் நின்று அவர் உங்களுடைய ராசியை பார்க்கறது மட்டும் ராசியினுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் மெயினாக உங்களுடைய ராசிக்குரிய பத்தாம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவானை பார்க்கறது ஒரு கிரகம் பத்தாம் வீட்டில் இருந்தாலே பலம் அந்த பத்தாம் வீட்டிற்கு அதிபதியை பார்த்தால் அதை விட பய ஒரு நல்ல பலமான யோகம் அதுலேயும் அந்த பத்தாம் வீட்டிற்கு அதிபதியை குரு பகவானே பார்த்தால் அதுவும் அவர் சூரிய பகவானாக இருந்தால் அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தெரியுங்களா அதுதான் சிவராஜ் யோகா அமைப்பு ஏன்னா இந்த குருவும் சூரியனின் உடைய இந்த லிங்க் இருக்கு இல்லைங்களா அது வந்து ஒரு நல்ல அற்புதமான யோகத்தை உண்டாக்கிடும் பெரிய லெவலில் ஒரு நல்ல ஒரு எய்ம் ஒரு நோக்கத்தோட ரொம்ப நாள் முயற்சிகள் எடுத்து இந்த இலக்கை நாம் அடையணுன்ட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்ட் அழகாக முடித்து நைன்ட்டி நைனும் முடித்து கடைசி ஒரு பர்சன்ட்டில் ரொம்ப இன்றைக்கி நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கும் இப்போ ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாம் உடனடி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ரிசல்ட்டை கொடுக்குற ஒரு அமைப்பை இந்த பிரகஸ்பதியால் உங்களுக்கு உண்டாகும் ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைகள் உண்டாகும் அப்போது உங்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகமே உங்கள் மேலே விழும் அந்த தெய்வ பார்வையும் உங்கள் மேலே விழும் அந்த கடவுளுடைய அன்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அந்த அன்பால வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்களை அழகாக சாதிப்பீங்க எப்பேற்பட்ட எதிரிகளையும் ஜெயிக்கக்கூடிய நிலையை உண்டாக்குவிங்க தர்மம் வெள்ளுன்னு சொல்லுவோம் அப்படி நிறைய அநியாயமான சில விஷயங்களை சந்தித்து மனசொடைஞ்சு நிற்கக்கூடிய இந்த விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்குரிய ஒரு நேரமா கடவுள் உங்க பக்கமா உங்களுக்கு ஒரு நல்ல வழியை உண்டாக்குவார் வாழ்க்கையில குடும்பத்தில் குடும்பத்துக்காகவே உழைச்சி குடும்பத்துக்காகவே பாடுபட்டு உங்களை சார்ந்தவங்களுக்காக எந்த லெவலுக்கு வளைஞ்சு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுத்து ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நீங்க உங்க சுயநலத்தை எந்த ஒரு முடிவு எடுக்காம மற்றவங்களுக்காக வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க ஏன்னா அன்புக்கு கட்டுப்பட்டவங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க அப்பேரப்பட்ட விருச்சகராசி அன்பர்கள் நிறைய நிறைய ஒரு ஒரு மன அழுத்தங்கள் எதனால் உருவாச்சுன்னா சில நம்பிக்கை துரோகங்களால் இன்றைக்கி சம்மந்தமே இல்லாத சில கடன்களுக்காக நீங்கள் வட்டியை கட்டக்கூடிய நிலமை இதனால் இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க ஓப்பனாக சொல்லணும்னா இந்த சூழல் எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்கன்றது அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் படுத்து தூங்கும்போது யோசிச்சிருக்கிறீங்க நினைச்சிருக்கீங்க படுத்தா தூக்கம் இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகள் இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய இடத்தை நீங்க பிடிக்கணும் உங்களுடைய வளர்ச்சியை நீங்க அடையணும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி பண்ணணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தேவை அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுமே நினைச்ச உங்களுக்கு இந்த சிவராஜ் யோகா அமைவு குரு பார்வை பெற்ற உங்களுக்கு அந்த பத்தாம் வீட்டில் அந்த பத்தாம் வீட்டிற்கு அதிபதி என்ற குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த வேலை தொழில் அது மட்டுமல்ல ரொம்ப நாளாக செய்ய வேண்டிய ஒரு சில எஸ்டிமேட்டுகள் இந்த நேரத்தில் அது கை கொடுக்க ஆரம்பிச்சிடும் இறைவனுடைய முழு அன்பும் அவருடைய அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இது இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இறங்கினால் நூறு சதவீதம் எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் அதில் ஒரு நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் ஏன்னா வேலையில் நீங்கள் படுற கஷ்டம் கொஞ்சமல்லாம் நஞ்சமில்லை எடுக்கிற ரிஸ்க்கும் கொஞ்சமல்லாம் நஞ்சமில்லை இன்னைக்கு வரைக்கும் வர சம்பளத்துக்கு மேலேயே நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க ஆனால் உங்கள் உழைப்புக்கு மற்றவங்க ஈடுகட்ட முடியாமல் உங்கள் நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கணுன்ற அளவுக்கு சில சூழ்ச்சிகளும் சில மறைமுக பாதிப்புகளையும் கடந்து வந்தவங்களுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுத்து அந்த இடத்துல ஒரு நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது முயற்சி செய்க கண்டிப்பாக வேலையில் ஒரு மாற்றமும் ப்ரமோஷனும் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அம் அருமையான காலமை ஏன்னா சூரியன் நிலையை பார்க்கக்கூடிய கிரகம் வந்து சூரியனை குரு பார்க்கிறார் சூரியன் அரசாங்கத்தை சார்ந்தவர் அப்போ நீங்கள் டெம்பரவரி ஒரு இடத்துல வேலையில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் பர்மனென்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும் ஒருவேளை நீங்க அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அங்கிருந்து ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும் இந்த மாதிரியான சில மாற்றங்கள் உண்டாகும் இந்த சூரியன் அரசியல் சார்ந்த ரீதிக்கும் குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இல்லையா அப்போ அரசியல் துறையில் ஒரு நல்ல அங்கீகாரத்தை பதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரத்தில் சில நட்புகள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திடீர் நட்புகள் பெரிய பெரிய நட்புகள் உங்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இது ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம்தான் ஏன்னா இறைவனின் பார்வை உங்கள் மேலே விழும்பொழுது நடக்குமா நினச்ச சில விஷயங்கள் கூட சடனாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்போது இந்த நேரத்தை சரியாக மிஸ் பண்ணாமல் முயற்சிகளெல்லாம் ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுத்தினீங்கன்னா வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட பயன்படுத்தினால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு நல்ல மாபெரும் மாற்றங்களுக்குரிய கிரகப்பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்போ இது ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த சிவராஜ் யோகா அமைவும் உங்களுக்கு உண்டாக போகுது குறிப்பா தொழில் சார்ந்த ரீதியிலும் நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் கிளைண்ட்டை நீங்கள் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே நேரத்தில் நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி கொடுத்த இடம் வாங்கின இடம் பணம் அந்த பண வருவாய் உங்களுக்கு இந்த முறை இந்த இந்த காலகட்டங்களில் தன வருவாய் அதிகரிக்கும் பண வருவாய் அதிகரிக்கும் அப்போது அந்த பணம் உங்களுக்கு வந்து தனம் செல்வம் செல்வாக்க பெருக்கக்கூடிய ஒரு வழியை உண்டாக்கிடும் அது மட்டும் அல்லாமல் இத்தனை நாளாக சில கடன் சுமைகளில் இதை கட் இது சரி பண்ண முடியலையே எப்படி நம்ம முடிச்சு வெளியில் வருமோ அப்படின்னு உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும் கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் முயற்சிகள் ஸ்ட்ராங்காக எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்கும் குறிப்பாக பஞ்சமாதிபதி குரு பகவான்றதுனால ரொம்ப நாளாக கல்யாணமாகி புத்திரபாகியம் கிடைக்கலேன்னு நினச்சிங்கன்னா அந்த குரு பார்வை உங்கள் மேலே விழுது அந்த குரு பார்வை சூரிய பகவானின் மேல் விழுது புத்திர காரகனே உங்களை பார்க்கும் பொழுது புத்திரபாகியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்போது அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்க போகுது அடுத்தது உங்களுக்கு வந்து சூரிய பகவானை பார்க்கறதுனால தந்தை ஆகக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் நல்ல மேன்மைகள் உண்டாகும் அதே சமயம் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை அந்த இரண்டாம் பாவாதிபதி குருபகவான் தானே அப்போ என்னென்னா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய மனச்சஞ்சலங்களும் மனக் குழப்பங்களும் நீங்கும் அதனால குடும்பம் பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்றிணையக்கூடிய சூழல்கள் உருவாயிடும் நிறைய கணவன் மனைவி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்தித்தவங்களுக்கு ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகும் இது குறிப்பா நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில நல்ல விஷயங்கள் அது பெரிய வந்து ஒரு நிலை அந்த பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க அந்த சிக்கல்களை அழகாக டேலி பண்ணிடுவீங்க அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது இதில் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கர பகவான் ஏழாம் பாபாதிபதி உங்களுடைய மீன ராசியில உச்சம் அடைந்து ராகுடன் இணைகிறார் அப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்களும் சரி டெக்ஸ்டைல்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் சரி அதே போல் என்ஜினியரிங் பில்டிங் சார்ந்த கட்டுமான பணியில் இருக்கிறவங்களும் சரி இதில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மேக்கப் சம்மந்தப்பட்ட பியூட்டி பார்லர் சார்ந்து இந்த ஃபேன்சி ஸ்டோர் சார்ந்து இந்த அழகு சாதனங்கள் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களும் சரி கண்டிப்பாக இந்த நேரத்தில் அவங்களுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாகும் திடீர் அதிர்ஷ்டங்களோ திடீர் வாய்ப்புகளோ திடீர் நல்ல நல்ல அமைவுகளோ டக்குன்னு உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும் முயற்சியை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணம் எது மூவ் பண்ணுங்கள் விருச்சகராசி அன்பர்களே வாழ்க்கையில் ஈஎரும்புக்கு கூட துரோகம் நினைக்காம நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி வாழ்ந்த உங்களுக்கு சில சிரமங்களை கடந்து வந்தாலும் நூறு சதவீதம் அது அடையக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு உண்டாகும் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுடைய அரவணைப்பு கிடைக்கும் ஐம்பது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அறுபது வயதை கடந்தவங்களுக்கு தான் கொடுத்த பணம் திடீர்னு வந்து சேரக்கூடிய நிலை உண்டாகும் இந்த ஃபைனான்ஸ் சார்ந்து நிறைய பணம் வெளியில் கொடுத்து இந்த பணம் வரலியேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து சேரும் உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய பென்ஷன் பணம் வருவாய் இந்த வேலையில் நிலுவை பணம் இதெல்லாம் வரலையேன்னு ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் அது உங்களை வந்து சேரும் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அதனால் ரொம்ப மன அடைவீங்க ஆக சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாமே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு குடும்பத்தில் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு கை கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆக விருச்சகராசி அன்பர்களே நான் சொன்ன இந்த பலன்கள் வந்து கோட்சார ரீதியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம் அதுலேயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இந்த குரு எத்தனை பரல்களோட இருக்கிறார் சூரிய பகவான் எத்தனை பரல்களோட இருக்கிறார்கிறதை பொறுத்தே பலன்கள் மாறுபடும் அப்போது ஒருவேளை நாலு பரலுக்கு மேலே இருந்துட்டால் டாப் பொசிஷனில் வேலை செய்யும் ஏழு பரலெல்லாம் இருந்துட்டால் சிலரெல்லாம் பார்த்தா திடீர் அதிர்ஷ்டத்தினால எங்கேயோ போயிட்டாங்க நம்ம பேசுவோம் இல்லையா அந்த நிலையை சந்திக்கக்கூடியவர்கள் நீங்களாக கூட இருக்கலாம் அது மட்டும் அல்ல உங்களுடைய இன்னைக்கு சுக்ர பகவான் ஆறாம் வீட்டிலே ஐந்தாம் வீட்டிலே இருந்து அந்த சுக்கரனங்க உச்சத்தில் இருக்கும் பொழுது அவர் நல்ல பரலோடு இருந்துட்டால் சொல்ல வேண்டியதே இல்லை இது உங்கள் லைஃப்பில் ஒரு பெரும் டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் இப்படி ஒரு கிரக அமைவுகள் எத்தனையோ மாற்றங்கள் இருக்குது அதனால உங்கள் லக்னம் முக்கியம் அந்த லக்னத்திற்கு இருக்கக்கூடிய திசா புத்தி முக்கியம் இந்த சர்வாச வர்க்க பரல்கள் அதோடையும் முக்கியம் அப்போது இது எல்லாமே தெளிவாக இருந்து அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் அதை விட ஒரு நல்ல விஷயம் வேறு எதுவுமே இல்லை அப்போ உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆக உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்தடை மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்